சமீபத்தில் திருமணமான நடிகர் கிங் காங்கின் மகள் மற்றும் மருமகனை நடிகர் விஜய் சேதுபதி நேரில் அழைத்து வாழ்த்து தெரிவித்துள்ளார். இவர்களது திருமணம் நிகழ்வில் அரசியல் தலைவர்கள், திரைப்பிரபலங்கள் கலந்து கொண்டு மணமக்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிலையில் நடிகர் விஜய் சேதுபதி மணமக்கள் மற்றும் குடும்பத்தினரை தனது வளசரவாக்கம் அலுவலகத்திற்கு அழைத்து நேரில் வாழ்த்து தெரிவித்தார். பின்னர் அவர்களுடன் புகைப்படமும் எடுத்துக்கொண்டார்.
ரெடி? ஓகே, நன்றி நன்றி, மகிழ்ச்சி.
நாட்டின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் உலக சாதனை முயற்சியாக பரதநாட்டிய விழா நடைபெற்றது. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற கருப்பொருளில் 3 மணி நேரம் தொடர்ந்து நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இந்திய வரைபடத்தில் பல்வேறு மாநிலங்களின் பாரம்பரிய நடனங்களை மாணவிகள் நிகழ்த்தினர். இதில் சின்னத்திரை நடிகர் பாலா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். நாகையில் நடைபெற்று வரும் 4வது புத்தக திருவிழாவில் 50க்கும் மேற்பட்ட பழமையான விண்டேஜ் கார்கள் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டன. 1928 முதல் 1998 வரையிலான காலகட்டத்தைச் சேர்ந்த மினி கூப்பர், ஆசின், கான்டசா, வியட் போன்ற வாகனங்கள் இடம்பெற்றன. இந்த கண்காட்சியை சிறுவர் முதல் பெரியோர் வரை அனைவரும் ஆர்வத்துடன் கண்டு ரசித்து செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். புத்தக அரங்கங்களுடன் சேர்ந்து இந்த கார்களுடன் கலை நிகழ்ச்சிகளும் விழாவில் இடம்பெற்றன.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தாமரை தினமும் மதியம் 1 மணிக்கு காண தவறாதீர்கள்.